வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எனக்கு என் பையனுக்கு மேரேஜ் ஆகலை, 40 ஏஜ் ஆயிடுச்சு, என் பொண்ணுக்கு மேரேஜ் ஆகலை, 35 ஏஜ் ஆயிடுச்சு, மேரேஜ் தள்ளிக்கிட்டே போகுது அப்படிங்கிற குறைகள் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இந்த கல்யாணங்கிறது ஏன் தடைப்படுது அப்படிங்கிறது ஒன்று, நீங்கள் பர்த் வைஸாக நம்மளை அணுகி நீங்கள் தீர்வு கண்டுக்கலாம். இன்னொன்று வந்து என்னன்னா, அந்த பர்த் வைஸ் இல்லாமல் நீங்கள் வேறு எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் கோயிலுக்கு போகலாம். இது யதார்த்தமான ஒரு விஷயந்தான், எல்லாருக்குமே பொருந்தும். நான் வந்து பொதுவான கருத்துக்கள் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டாக்கா முருகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வழிபாடு முறைகள் சொல்லி தருவாங்க. அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் ஆகாதவங்க என்ன வழிமுறை செய்யணுங்கிறது செய்யுங்க. ஓகேங்களா? நம்ம எங்களோட தரப்பில் நீங்கள் வந்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வச்சு உங்களுக்கு ஏன் அது வந்து தடங்கல் ஆகுது, பர்த் வைஸில் இருக்கிறதா, இல்லை முன்னோர்களோட சாபக்கேடுகளா, இல்லை வந்து உங்களோட டைமிங் சரியில்லையா, இல்லை டைமிங் தள்ளி ஆக போதா, இல்லை வந்து எந்த மாதிரி பொண்ணு பார்த்தா உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும், ஏன் வந்து இத்தனை வருஷம் உங்களுக்கு மேரேஜ் ஆகிறதுக்கான ரீசன் ஏன் இல்லை அப்படிங்கிறது நம்ம ஆத்மார்த்தமாக வந்து உங்களோட பர்த் வைஸ் வச்சு உங்களோட தாயார் பேர் வச்சு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? நீங்கள் இது எதுவும் வேணாம், எனக்கு ஈஸியான மெத்தடில் வேணுமா அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு 41 நாள் வந்து விரதம் இருக்கிறது நல்லது. என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்குங்க. ஓகே, எந்த தெய்வமாக வேணாலும் இருக்கலாம். எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு கல்யாணங்கிறது தான் உண்மையான விஷயம். முருகருக்கு 2 கல்யாணம், ஓகே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு 2 கல்யாணம், அதான் பெருமாளுக்கும் 2 கல்யாணம், எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு கல்யாணம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதனால் நீங்கள் அந்த மனப்பக்குவத்தை விட்டுட்டு எனக்கு கல்யாணம் நடக்கணும், அப்போ எனக்கு பிடிச்ச தெய்வத்துக்கு ஒரு 41 நாள் விரதம் இருக்கலாம், இல்லை 48 நாள் நீங்கள் விரதம் இருக்கலாம். என்ன மாதிரி விரதம் இருக்கணும்னா, காலையில் நீங்கள் பாலும் பழமும் ஏதோ வந்து லைட்டான ஃபுட்டு எடுத்துக்கணும், மத்தியானம் சாப்பாடு எடுத்துக்கூடாது. நைட்டுக்கு அப்புறம் நீங்கள் அந்த தெய்வத்துக்கு விளக்கு போட்டதுக்கப்புறம் தான் வந்து சாப்பாடு சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டுட்டு பெற்றவங்கள வந்து மதித்து அவங்கள வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்த ஆரம்பிச்சிங்கன்னா, அவங்கள வணங்கிட்டு நீங்கள் தெய்வத்தை வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் கைகூடி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்கள். நன்றி, வணக்கம்.